ஒன்றரை அணா பெறும். நியமம், யோகம் முதலிய அபியாசங்களின் பயனாக சில சித்திகளை அடையலாம். சித்தி என்றால் சாதாரண மக்கள் செய்ய முடியாத காரியங்களைச் செய்யும் வல்லமை, பிரகிருதிக்கு மாறான அற்புத சக்திகள். இத்தகைய சித்திகளைக் கொண்டு பார்ப்பவர் வியக்கும்படியான காரியங்களை சில யோகிகள் செய்து காட்டுவது உண்டு. அதைப் பற்றி அவர்களுடைய சீடர்கள் பெரும் பிரச்சாரம் செய்வது வழக்கம். ஸ்ரீ ராமகிருஷ்ண பகவான் இத்தகைய சித்திகளை அடையப் பார்ப்பதும் அவற்றைக் கொண்டு ஜனங்களை வியக்கும்படி செய்வதும் கூடாது என்பார். யோகிகள் காட்டும் அற்புதங்கள் மோசம் என்று ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்லவில்லை. ஆனால் அது கடவுளைக் காணும் வழியல்ல. அற்புத சக்தி அடைவது கடவுளை வழிபடும் முறையல்ல என்பது அவர் உபதேசம். இந்த சக்திகள் பிரம்மத்தை அடையச் செய்ய வேண்டிய நேர் மார்க்கத்தில் இருக்கும் முட்புதர்களாகும். அவற்றில் சிக்கிக் கொள்ள வேண்டாம். மந்திரத்தால் வியாதியை சொஸ்தப்படுத்துவார்கள். யோக சக்தியால் கோர்ட்டு வழக்குகளில் வெற்றி சம்பாதிப்பவர்கள் இத்தகைய மாந்திரீகர்கள் கிட்ட நெருங்க வேண்டாம். உண்மையான பக்தர்கள் ஆண்டவன் பாத கமலங்களைத் தவிர வேறு எதையும் அடைய விரும்ப மாட்டார்கள். பக்தியினாலும் யோக பயிற்சியினாலும் நியமம் காப்பதினாலும் சில சக்திகள் உண்டாகும். ஆனால் அவை தம்பாட்டுக்கு உண்டாகும். அவற்றை சம்பாதிக்க வேண்டும் என்று உண்மை பக்தர்கள் விரும்பி வருந்த மாட்டார்கள் என்றார் பகவான் ராமகிருஷ்ணர். சித்திகள் அடையலாம் என்பதற்காக உண்மை பக்தர்கள் பக்தியாவது யோகமாவது செய்ய மாட்டார்கள். சித்திகள் கீழான விஷயம். சித்திகள் பெறுவதனால் ஆணவம் மலரும். அதனால் பக்திக்குத் தடையே ஒழிய அது பகவானை அடைய சாதனமாகாது. ஆகையால் சித்திகளை யோகத்தின் கீழான விஷயமாக ஸ்ரீ ராமகிருஷ்ணர் பாவித்துச் சொன்னார். ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொன்ன ஒரு கதை. ஒரு யோகி தன் குருவிடம் சென்று, நான் பதினான்கு வருடங்கள் காட்டில் தனியாக இருந்து தவம் செய்து நீரின் மேல் நடக்கும் சித்தியை அடைந்திருக்கிறேன் என்றானாம். அதைக் கேட்ட குருவானவர் அவனை பார்த்து, மகனே, ஏன் இவ்வளவு வருத்தப்பட்டாய்? பதினான்கு வருஷங்களையும் வீணாக்கினாயே. ஒன்றரை அணா கொடுத்தால் ஓடக்காரன் உன்னை நீரில் மேல் கொண்டு போய் அக்கரை சேர்ப்பானே.
நீ அடைந்த சித்தி ஒன்றரையணா மதிப்புதான் என்றார். சித்தி அடையும் ஆசையைக் கொண்டு யாரும் காலம் கழிக்கக் கூடாது. பகவான் பாதத்தை அடைய வேண்டும் என்று உண்மையான பக்தி செய்யுங்கள். அற்புதங்களைக் காட்டி மக்களை வசீகரிக்கும் யோகிகளிடம் சேர வேண்டாம் என்று பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் உபதேசம்.